ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போறோம்னா, கொஞ்சம் கனவா மீன் தான் கிடச்சிருக்கு. அந்த கனவா மீனை வச்சு ஒரு ருசியான குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்போ சொல்கிற மாதிரி தான் நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன கருவாடு தேவைப்படுதோ அந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, கனவா குழம்பு வைக்கிறங்காட்டி கணவாய் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கிறோம். இந்த எண்ணெயிலே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். சொந்தங்களே, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே வதங்கிருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் கத்திரிக்காயும் இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, எல்லா பொருட்களுமே இந்த எண்ணெயில கொஞ்சம் நேரம் வெந்து வரணும். சொந்தங்களே, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, தக்காளி, கத்திரிக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. அப்படியே 100 கிராம் புளி கரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கணவாயை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சிருச்சு. சுத்தம் பண்ணி வச்சிருக்க கணவாயை சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு நல்லா குழம்பு கொஞ்சம் வத்தி வரட்டுங்க. சொந்தங்களே, ருசியான கணவாய் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு வெள்ளனே சமையல் வேலை முடிஞ்சிட்டு குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமா அக்கு? சாப்பிடுவோம். சுடுது.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை கனவா குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கனவா குழம்பு வச்சு சாப்பிடலாம் எவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு. நாட்கள்னு சொன்னால் மாத கணக்காகவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். நான் உங்க எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கேன் தெரியுமா, இந்த இறால் குழம்பு, கனவா குழம்பு, நண்டு குழம்புல சேர்க்கக்கூடிய இந்த கத்திரிக்காவுடைய டேஸ்ட் வந்து தனித்துவமாக இருக்கும்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ருசியான கனவா குழம்பு வச்சு தாங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னத்தை சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தான். இந்த வார்த்தை சொல்லலை, பசியா இருக்கு அப்படின்னு.
எல்லா நேரமும் அது பசி எனக்கு வந்துடும். பசிக்கிற நேரம் சொல்லுவேன்.
அக்குமா எப்படிதான் இருக்கு? நல்லா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தங்கம்.
அதடி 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 சொந்தங்களை கூப்பிட்டு சாப்பிட. கனவா குழம்பு, கூனி குழம்பு, நண்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு, இதுகளெல்லாம் அந்த கத்திரிக்காய் தான் மெயின் சொந்தங்களே. அப்படியே குழஞ்சு கிடக்கும், விரைவி சாப்பிட வேற லெவல்ல இருக்கும். நீங்க உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
இப்போ சொல்கிறோம்ல, இந்த இறால் குழம்பு, நண்டு குழம்பு, கனவா குழம்பு, இதை வந்து இப்படியும் பண்ணலாம், கறி குழம்பு ஸ்டைல்லையும் பண்ணலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து புளி சேர்த்து பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்களேன், இதோடைய டேஸ்ட் ரொம்ப தனித்துவமாக இருக்கும்.
நீங்க எல்லாம் கனவா குழம்பு எப்படி வைப்பீ அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அம்மா போதும்.
நம்ம சேனல் தானே, நம்ம தானே வீடியோ பண்ணுறோம். கிடைக்கிற நேரம் ஃபுல்லாக இதை எப்படி எப்படி சமைக்கலாம் அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் சொந்தங்களே.
அதுவும் கணவாயும் பீடி கனவா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இப்படி கனவா வந்து சீக்கிரம் வெந்துடும். வெந்துரும்னா எல்லாருமே மென்று சாப்பிட்ற அளவுக்கு ஆயிரும், மெல்லிசமாக இருக்கும்.
நல்லா இருக்கா அக்கு? ம்.
அது சாப்பிடுங்க தான் தங்கம். தண்ணியா
குடி. ம், சாப்பிடு. வயிற்றுக்கு அடித்தணும். நல்லா இருக்குல்ல குழம்பு? சுடுது சொன்னாங்களே.
இந்த சூடோடு சாப்பிடும் போதே தனி டேஸ்ட் கிடைக்கும்.
சோறு சோறு அது
ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இந்த சுட சுட போட்டு சாப்பிட்றோம் பாரு, அதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் அதான் பிடிக்கும். அதை விட இந்த கொதி குழம்பு அடுப்பில் கிடக்கும்போது ஊற்றி திங்கிறது அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கே அந்த சந்தோஷம்லாம் எப்பவுமோ மலையேறி போயிட்டு. என்ன இந்த சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுப்புக்கிட்டே உட்காந்து எடுத்து திங்கிறது, அந்த கொதி குழம்புலேயே சோறை கொதி குழம்பு ஊற்றி திங்கிறது, அதெல்லாம் அந்த காலம். அந்த காலங்களெல்லாம் பார்த்தா இந்த காலம்லாம் வேஸ்டான காலமாக தான் தெரியும்.
இந்த காலத்து கணக்கு இந்த காலம் யார் வாழ்ந்துகிட்டு இருக்கா?
உண்மையும் சொந்தங்களே, இன்னைக்கு ஃபுல்லாக ஜெனிட்டா அதை தான் பேசினேன். அந்த காலங்களை மாதிரியே கிடையாது ஜெனி இந்த காலம். அக்கம் பக்கம் வீடுகள்லாம் சேர்ந்து வீட்டு முத்தத்தில் உட்காந்து மணிக்கணக்காக உட்காந்து பேசுவாங்க, அப்படியே தூங்கிடுவாங்க அதில். ஆனால் இன்னைக்கு அவங்கவுங்க வீட்டை விட்டு யாருமே வெளியே போக மாட்டாங்க. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே அவங்கவுங்க கதைகள் முடிஞ்சிருது. ஒரு பகல் நேரத்தில் கூட வெளியே உட்காந்து நாலு வீட்டு பக்கத்தில் வந்து யாருமே பேச மாட்டாங்க. அப்படி பார்க்கவே முடியலை.
சாப்பிடு.
அந்த கால லைஃப் தான். கல்யாணம்னு சொன்னால் கூட 10 நாள் முன்னாடியே சொந்த பந்தங்கள்லாம் வீட்டில் வந்துடுவாங்க. பந்தல் போட்டு குறுகிய இடமா இருந்தாலும் அதில் பந்தல் போட்டு அந்த 10 நாள் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த கல்யாணம் முடிகிற வரையே அந்த வீடே களை கட்டி இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படியா? பத்திரிக்கை கொடுக்க தான் மாச கணக்கில் அலையிற மொழியே கல்யாணம் ஒரே நாளில் முடிஞ்சிருது.
ஒரு நாள் குத்து
அந்த சொந்தக்காரவங்களுமே அன்னைக்கு மட்டும்தான் வாராங்க.
சாப்பிட்டா எரிப்பே இல்லை.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக நினப்பாக தான் இருந்துச்சு. அந்த பழைய காலத்தை நினச்சி பார்க்கும்போது இந்த காலம் வேஸ்ட்டுன்னு தான் தோணுது.
உங்களுக்குலாம் கனவா மீன் கிடச்சா இப்படி ஒரு முறை குழம்பு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே, வேற லெவல்ல இருக்கும்.
அந்த கத்திரிக்காயெல்லாம் பிணைஞ்சிருங்க சாப்பாட்டோட. தனித்துவமாக திங்கிறதோட சாப்பாட்டோட இறை திங்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கனவா மீனாக இருக்கட்டும், இறாலா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து இந்த கத்திரிக்காய் தான் மெயின் சொந்தங்களே. கத்திரிக்காய் போடாமல் வச்சிடாதீங்க. இதான் வந்து டேஸ்ட்டே கொடுக்கும் உங்களுக்கு. குழம்புல அப்படி கொதிக்கும் போதே ஒரு மணம் அடிக்கும் பாருங்க, அவ்வளோ அப்பவுமே சாப்பிடணும் போல இருக்கும்.
செமையான ஒரு டேஸ்ட்டுங்க.